இந்திய காண்டாமிருகங்கள் ரைனோசேரஸ் யூனிகோர்னிஸ் இந்தியாவின் வடகிழக்கு பகுதிகளிலும் நேபாளத்திலும் பூட்டானின் சில பகுதிகளிலும் காணப்படும் ஒரு பெரிய பாலூட்டியாகும். இது ஆசிய காண்டாமிருகங்களில் மிகப்பெரியது. பண்புகள் மற்றும் தோற்றம். அளவு மற்றும் எடை. இந்திய காண்டாமிருகங்கள் சுமார் ஆயிரத்து எண்ணூறு முதல் இரண்டாயிரத்து எழுநூறு கிலோ நாலாயிரம் முதல் ஆறாயிரம் பவுண்டுகள் வரை எடை கொண்டவை. இவற்றின் தோள் உயரம் சுமார் இரண்டு மீட்டர் ஏழு அடி மற்றும் நீளம் சுமார் மூன்று புள்ளி ஐந்து மீட்டர் பதினொன்று புள்ளி ஐந்து அடி இருக்கும். நன்கு வளர்ந்த ஆண் காண்டாமிருகங்கள் பெண் காண்டாமிருகங்களை விட எடை அதிகமாக இருக்கும். ஆண் இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் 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 கிலோ, பெண் ஆயிரத்து அறுநூறு கிலோ. கொம்பு. இவற்றின் மூக்கில் ஒற்றை கொம்பு இருக்கும். இது கெரட்டின் கெரட்டின் என்ற பொருளால் ஆனது. இது மனித நகங்களைப் போன்றது. பிறந்த குட்டிகளுக்கு கொம்பு இருக்காது. தோல். இவற்றுக்கு தடிமனான மடிப்பு மடிப்பான தோல் ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து சென்டிமீட்டர் இருக்கும். இது கவசத்தைப் போல தோற்றமளிக்கும். உடல் அமைப்பு. தடித்த உடலையும் குட்டையான கால்களையும் கொண்டிருக்கும். உணர்ச்சி உறுப்புகள். இந்திய காண்டாமிருகங்கள் மிக கூர்மையான மோப்ப மற்றும் கேட்கும் திறனை கொண்டுள்ளன. ஆனால் அவற்றின் பார்வை திறன் மிகவும் குறைவாகும். வேகம். இவை மணிக்கு சுமார் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய திறன் படைத்தவை. மூளை. இவற்றின் உடல் பருமனுடன் ஒப்பிடுகையில் இவற்றின் மூளை மிகவும் சிறியது, நானூறு முதல் அறுநூறு வரை கிராம். வாழ்விடங்கள். இந்திய காண்டாமிருகங்கள் இமயமலையின் அடிவாரத்தில் உள்ள புல்வெளிகள் மற்றும் அதை சுற்றியுள்ள காடுகளில் வாழ்கின்றன. இந்தியாவில் அசாம் மாநிலத்தில் உள்ள தேசிய பூங்காக்களில் இவை அதிக அளவில் காணப்படுகின்றன. முக்கியமான வாழ்விடங்கள். காசிரங்கா தேசிய பூங்கா, அசாம். உலக ஒற்றை கொம்பு காண்டாமிருக மக்கள் தொகையில் மூன்றில் இரண்டு பங்கு காசிரங்கா தேசிய பூங்காவில் உள்ளது. இது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாகும். மனாஸ் தேசிய பூங்கா, அசாம். போபிடோரா வனவிலங்கு சரணாலயம், அசாம். ஒராங் தேசிய பூங்கா, அசாம். உணவு பழக்கம். இந்திய காண்டாமிருகங்கள் தாவர உண்ணிகள், ஹெர்பிவோர்ஸ். அவை புற்கள், இலைகள், பழங்கள் மற்றும் கிழங்குகள் போன்றவற்றை உணவாக உண்ணும். பெரும்பாலும் இரவு நேரங்களில் உணவை தேடிச் செல்லும். சமூக வாழ்க்கை. இவை தனித்து வாழும் விலங்குகள். பாதுகாப்பு நிலை மற்றும் அச்சுறுத்தல்கள். இந்திய காண்டாமிருகங்கள் தற்போது அழியும் நிலையில் உள்ள விலங்குகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றின் கொம்புகளுக்காக இவை சட்டவிரோதமாக வேட்டையாடப்படுவது ஒரு முக்கிய அச்சுறுத்தலாக உள்ளது. காண்டாமிருகங்களின் கொம்புகள் பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுவதாக ஒரு தவறான நம்பிக்கை நிலவுகிறது. உண்மையில் கொம்புகள் கெரட்டின் என்ற பொருளால் ஆனவை. இதற்கு எந்த மருத்துவ குணமும் இல்லை. பாதுகாப்பு முயற்சிகள். இந்திய அரசும் பல்வேறு மாநில அரசுகளும் சர்வதேச அமைப்புகளும் இந்திய காண்டாமிருகங்களை பாதுகாக்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. வேட்டையாடுதல் எதிர்ப்பு நடவடிக்கைகள். காண்டாமிருக வேட்டையாடுதலை தடுக்க கடுமையான சட்ட அமலாக்கமும் வன பாதுகாப்பு பணியாளர்களுக்கு பயிற்சியும் அளிக்கப்படுகின்றன.
இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டில் அசாமில் காண்டாமிருக வேட்டையாடுதல் பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டது ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியாகும். வாழ்விட பாதுகாப்பு. காண்டாமிருகங்களின் வாழ்விடங்களான தேசிய பூங்காக்கள் மற்றும் வனவிலங்கு சரணாலயங்களை பாதுகாத்தல் மற்றும் விரிவாக்குதல். இடமாற்று திட்டங்கள். இந்திய காண்டாமிருக தொலைநோக்கு திட்டம் இரண்டாயிரத்து இருபது போன்ற திட்டங்களின் கீழ் காண்டாமிருகங்கள் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளுக்கு இடமாற்றம் செய்யப்படுகின்றன. இது அவற்றின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் மரபணு பல்வகைமையை பாதுகாக்கவும் உதவுகிறது. விழிப்புணர்வு. காண்டாமிருகங்களின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துதல். இந்திய காண்டாமிருகங்களின் எண்ணிக்கை சமீப காலங்களில் அதிகரித்து வருவது ஒரு நல்ல அறிகுறியாகும். ஆனால் அவற்றின் நீண்டகால பாதுகாப்பிற்கான முயற்சிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டும்.